இன்று 115வது நாள் சிறப்பாக வெற்றி நடை போடுகிறது என்றால் உயிரிலும் மேலான ரசிகர்கள் உங்கள் உள்ளம்தான். தொடர்ந்து எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் அருமை உள்ளங்களுக்கு கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
வாழ்க
டோலாக்கு டாக்கு பத்தினி டோலு மையா டோலு, டோலு மையா டோலு, டோலாக்கு. ஐயா.
வாழ்க வாழ்க வாழ்க.
டோலாக்கு டாக்கு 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 டப்பாக்கு டோலு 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 டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு டோலு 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 உம்மா டோலு உக்கா டோலு உங்க ஆயா டோலு தங்கச்சி டோலு உங்க சின்னம்மா டோலு உங்க சித்தி டோலு உங்க பெரியம்மா டோலு உங்க அத்தை டோலு உங்க மாமி டோலு. ஏ டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு டக்கா டக்கா டக்கா.
டோலாக்கு டாக்கு பத்தினி டோலு மையா டோலி டோலு மையா டோலி டோலாக்கு டிமிக்கி தாரண்டி பொண்ணு முத்தம்மா இடுப்ப சுத்தி பைய பாரண்டி.
பழைய பெருசு இல்லைங்க.
எத்தனை பேருக்கு நான் வர்ற வச்சிருப்பேன்.
ஏன் பத்தினி பத்தினி, ஏன் பத்தினி பத்தினி, ஏன் பத்தினி பத்தினி, எங்க அம்மா பத்தினி, எங்க அக்கா பத்தினி, எங்க ஆயா பத்தினி, எங்க சின்னம்மா பத்தினி, எங்க சித்தி பத்தினி, எங்க பெரியம்மா பத்தினி.
யாரு யாரு யாரு?
டோலு டோலு அட கொக்கா டோலு, அட கொக்கா டோலு, உங்க ஆயா டோலு.
டோலு டோலு டோலு. மரியாதை கட்டுப்படும். அனசு அனசு. இதுல வேற இவர் ஓங்கி,
டேய், ஐயாவுக்கு கோபம் வந்தா வார்த்தை வராது.
இதுல வேற ஓங்கி ஓங்கி அடிச்சுக்கிறார்.
ஓ லைட்டு கொஞ்சம் போக்கஸ் நல்லா போட்டு சொல்லு. ஓ மாமா போக்கஸ் தந்தா.
ஒரே போகஸ் தந்தா.
அன்பார்ந்த நாடக ரசிகர்களே, நன்றி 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 ஐயா, நன்றி நன்றி நன்றி. இதோ கிராம பொதுமக்கள் சார்பாக எங்கள் நடிகர்களை பாராட்டி ஏதோ எங்கள் நாடகமன்ற ஆசிரியர் இசைக்குயில் எஸ் நடராஜன் ஐயாவுக்காக இதை பொன்னாடை போட்டுகிறார்கள். நன்றி நன்றி. அதே அடுத்து இதோ சிறப்பாக தேவேந்திர வேடம் ஆடக்கூடிய ரோஜா நாடக மன்றத்தில் புதிதாக வந்திருக்கும் லாலாப்பேட்டை பொன்னாடை போட்டுகிறார்கள். லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த ஐயா அவர்களை பாராட்டி பொன்னாடை போட்டுகிறார்கள். இந்த பேப்பரெல்லாம் எடுத்து வைங்க, தேவைப்படும். நன்றி நன்றி. படிக்கிறேன் படிக்கிறேன். வேணாம் வேணாம். நன்றி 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 நன்றி. மிருதங்கக்காரருக்கு போடுறாங்க. நன்றி நன்றி நன்றி. அவருக்கு போட சொல்ல தட்டுறதுக்கு யாரும் இல்லை, கையினா தட்டுங்களாம்பா. நன்றி நன்றி நன்றி. ஏய் ஒன்றும் மகரணியா? ஐயோ ஐயோ ஐயோ, முடிஞ்சிச்சுங்க ஐயா. நன்றி நன்றி நன்றி. இந்த மாபெரும் விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் ஐயா துணைத் தலைவர் கன்னியப்பன் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த கன்னியப்பன் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம் இதோ. நன்றி நன்றி. வாங்க ஐயா வாங்க. கலை சொந்தங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. பொட்டு வச்ச தங்க கூடும் ஊருக்கு நீ மகூடும் ஐயா பொறி உண்ட. அன்பான ஐயா கன்னியப்பன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள், நான் சொல்ல மாட்டேன். ஐயா என்ன இது குளிருக்கு துணி போட்டுக்கிற உன்னை நான் சொல்ல போறேன் ரொம்ப இது. ஏன்னா பொறி உண்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் ஏன்னா இதான். நன்றி ஐயா. இல்லை ஐயா, நான் பொறி உண்டுன்னு நான் சொல்ல மாட்டேன் ஐயா. இல்லை பொறி உண்டுன்னு நான் சொல்ல மாட்டேங்க. நான் உண்மையாக சொல்ல மாட்டேன். இல்லை நான் சொல்ல மாட்டேன் ஐயா. இல்லை அவர் தான் பொறி உண்டுன்னு சொல்ல வேணான்ட்டார் ஐயா. ரொம்ப அரிய வாய்ப்பு தந்த நமது ஊராட்சி மன்ற துணைத் தலைவர். இல்ல வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா, வெளியே வாங்கப்பா, வெளியே வாங்க. பெரிய கதை இது. நடந்து வாங்க, நடந்து வாங்க, நடந்து வாங்க. நீ நடந்து வாடம். கன்னியப்பன் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம். வாணா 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 வாணா. நன்றி நன்றி நன்றி. நடிகர்கள் ஒரு நன்றி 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 ஐயா. ஒரு நாளும் உன்னை மறவாதே. இதோ எங்கள் நாடக மன்றத்தில் உயிர் நாடியாக இருக்கக்கூடிய ராமாயணம் மகாபாரதம் ஒன்றுமே தெரியாது. நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி. சகலகலா வல்லவன் ஐயா, அதிரடி வில்லன், கதாநாயக வேடத்திலே சிறப்பாக நடிக்கக்கூடிய அருமை உள்ளம். அடுத்ததாக தேவடியா மேடம். மேடம் 1050. நன்றி. முடிஞ்சுதாண்ணா? ஒன்றும் இருக்கிறாங்க, ஒரு 2 பேர் இருக்கிறாங்க. வாங்க வாங்க. அருமை உள்ளம் கொண்ட புக்கத்தரை அருகாமையிலிருந்து வருகை தந்திருக்கும் பிரவீன் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளத்திற்காக இதோ நமது கன்னியப்பன் ஐயா அவர்கள் பொன்னாடை சாட்டுகிறார்கள். அடுத்ததாக கவர்ச்சி நடிகை சப்பனா சி சொப்பனா என்று சொல்லக்கூடிய அருமை உள்ள காலிலேயும் மாட்டியே தந்துக்கிறவர். நன்றி. அவங்க போப்பாங்க. ஸ்டடியா நிலை, இதையா தூக்குற, இதையா தூக்குற. நன்றி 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 ஐயா. அருமை எங்களுக்காக இன்று வாய்ப்பு தந்த இருக்கிறாங்களா? உள்ள கொடுத்து நான் வேஷம் போட்டுக்கிறார், வேஷம் போட்டுக்கிறார். உள்ள கொடுத்துரு. அவர் சிவன் வேஷம் போட்டுக்கிறார் பாரு, அவர் ரெண்ட கொடுத்துருங்க. நன்றி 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 ஐயா. அழகான அண்ணா பொறி ஒன்றுன்னு சொல்ல வேணான்றாங்கண்ணா. ஏன்னா ஐயோ என் வாயில பொறி ஒன்றுன்னு சொல்ல மாட்டேன் நான் உட்காரணும். அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, எங்கள் கலைதேவி நாடக மன்றம்.